மூலம் தவம் அப்படிங்கிறது என்னுடைய கனவு. ஐயா சொன்ன மாதிரி நான் மௌனமாக இருந்தேனா அப்படிங்கிறதோட வெளிப்பாடு அது. அது நீங்கள் படித்து பார்த்துட்டு சொன்னீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். படித்து பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா சந்தோஷம், கிழிச்சிருந்தாலும் சந்தோஷம். ஏன்னா அது ரெண்டையுமே நான் எதிர்பார்க்குறேன். அப்போ தான் என்னை திருத்திக்க முடியும். என் மேல் வைக்கிற விமர்சனத்தின் மூலமாகவும் என்னை திருத்திக்கலாங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அதனால் அதை நீங்கள் ஆழ்ந்து படிக்கணும்னு நான் விரும்புகிறேன். இரண்டாவது வந்து இப்போ இங்கே மௌனத்தின் மூலம் தவங்கிறதுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டு வந்து அச்சுதானந்தா தான். அவர் இப்போ உள்ளே போயிட்டார். அச்சுதானந்த சுவாமி வந்து ரொம்ப மௌனமாக இருப்பார். ஐயா வந்து என்னுடைய மௌனத்தை நான் பேசவே இல்லைன்னு சொன்னார். நான் ரொம்ப பேசுவேன், நிறையா பேசிக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் இந்த ஒவ்வொரு ஏஜ் வர வர நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படிங்கிறதுனால என்னுடைய அடுத்த கட்டம் மௌனமாக இருக்க வேண்டும் என்று நான் இறைவனிடம் இறைஞ்சுகிறேன். என்னுடைய குரு, என்னுடைய பகவான் பாபா என்னை மௌனமாக்கணுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். ஏன்னா இங்கே பேசி பயன் ஏதும் இல்லை என்று இது நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அனுபவத்தின் மூலமாக தான். இன்னும் ஒன்றும் பேசுகிறதுக்கு ஒன்றும் வேலை இல்லை. ஸோ அதனால் மௌனமாக இருக்கிறது ரொம்ப சிறந்தது. மௌனமாக இருக்குன்னா ஊமையாக இருக்கிறது இல்லை. ஒரு சின்ன விளக்கம் மட்டும் கொடுத்துட்டு இந்த புக்கை நம்ம ரிலீஸ் பண்ணிடுறோம். மௌனமாக இருக்கணும்னா ஊமையாக இருத்தல் அல்ல, மனதை மௌனமாக இருத்துதல். அப்போ நம்ம மௌனம்னு சொல்லக்கூடாது, அதை அதை மோனம்னு சொல்லணும். மௌனம் வேற, மோனம் வேற. என்னுடைய குருநாதர் என்னுடைய பதிமூணு வயதில் திரு ராம ராமா சாது, கும்பகோணத்தில் ராமா சாது அவர்கள் வாழ்க்கை முழுக்க மௌனமாக இருந்தார். எனக்கு அவர் தீட்சை கொடுக்கும்போது வயது, அவருக்கு வயது நூற்றி அஞ்சு. நூற்றி அஞ்சு வயசில் எனக்கு தீட்சை கொடுத்தாரு. எனக்கு அப்போ வயசு வந்து பதினஞ்சு. ஸோ நான் வாழ்க்கை முழுக்க நான் பார்த்த வகையில் முதல் ஆளே கடைசி வரைக்கும் பேசுகிறதே கிடையாது. எப்போவாவது பேசுவார். அது என்ன பேசுவார்னா ராம் ராம் ராம்பர். எனக்கு ஒரு பெரிய கொடுப்பினை, இந்த பூமியில் நான் பிறந்திருக்க கூடாது, இருந்தாலும் நான் பிறந்ததுக்கு ஒரு பெரிய கொடுப்பினை என்னன்னா, என் குருநாதருடைய அத்தனை பேரும் ராம் தான், நானும் ராம் தான். அது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். நம்மளும் இந்த பூமியில் பிறந்து வாழலாங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுத்தது அந்த வார்த்தை. அது ஒரு வகை. ரெண்டாவது இந்த மௌனம். இந்த மௌனம்ங்கிறது வந்து மனம் பேசாமல் இருத்தல். மௌனம்ங்கிறது வாய் பேசாமல் இருத்தல். நம்ம வாயெல்லாம் பேசாமல் இருப்போம். நம்மளும் தான் மாதத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாளில் மௌனம் விரதம் எல்லாருமே இருப்போம். ஆனால் மனசு பேசுதா அப்படிங்கிறத கவனித்து பார்க்குறது தான் மௌனம். மௌனத்தில் இருன்னு, சும்மா இரு சொல்லரு அப்படின்னு பகவான் சொல்கிறார் இல்லைங்க இல்லையா? முருகப்பெருமான் வந்து அருணகிரிநாதருக்கு உபதேசிக்கிறார், சும்மா இரு சொல்லருன்னு. சும்மா இருக்கிறது வாயை மூடிக்கிட்டு இருக்கிறது, மனசு ஓடாமல் இருக்கிறது சொல்ல இருக்கிறது. அந்த சொல்ல இருங்கிறது தான் மௌனம். அந்த மௌனத்திலிருந்து கற்றுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கை அத்தனையும் மாறும்.
இங்கே வேறு எதுவுமே நீங்கள் செய்ய வேண்டாம். உங்கள் வாழ்க்கையில் நீங்காத கஷ்டமா, சோகமா, நோய் நொடியா, வறுமையா, பில்லி சூனியமா, விளம்பரம் வரும் அப்படிதான். எது இருந்தாலும் பரவாயில்லை, உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரே ஒரு மாற்றம், திடீர்னு மாற்றம் வரணும்னா நீங்கள் மௌனமாக இருங்க. மௌனமாக இருந்தாலும் எல்லாத்தையும் நம்ம சமாளிக்கக்கூடிய சக்தி நம்மகிட்ட வந்துடும். மௌனமாக இருக்க முடியாத ஒரே காரணம் அகங்காரம். அவன் பதில் சொல்லி கேட்டுட்டான், அதுக்கு நான் பதில் சொல்லணுமேங்கிற அகங்காரம் இருக்குல்ல, தன்முனைப்பு இருக்குல்ல, அது நம்மளை பேச வச்சிடுது. இது வரைக்கும் நம்ம பேசிகிட்டு இருக்கிறதுக்கு காரணம் அதுதான். அந்த தன்முனைப்பை கொஞ்சம் இறக்கிட்டிங்கன்னா யார் என்ன வேணாலும் பேசினாலும் நம்ம பேசாமல் கேட்டுட்டு போக முடியும். அவங்க அந்த குரலை திருப்பி எல்லாத்தையும் மௌனம் பற்றி பேசி சொல்லிட்டாங்க. அம்மா அம்மா சொல்லிட்டாங்க, ஐயாவும் சொல்லிட்டாரு, ஐயாவும் எல்லாம் சொல்லிட்டாங்க. இருந்தாலும் சின்ன விஷயங்கள் மட்டும் சொல்லிட்டு இது பண்ணிக்கிறேன். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. வள்ளுவ நாயனார் வந்து தாம் காதில் கேட்குற நல்ல செய்திகள் தான் செல்வத்தில் பிறந்த சிறந்த செல்வம்னு சொல்கிறார். அது ஒரு வகையில் ஓகே ஓகேனாலும் இந்த சித்தர்கள் மகான்கள் எல்லாம் ஒவ்வொரு விஷயம் சொன்னாங்கன்னா உள்பொருள் ஒன்று வச்சு சொல்லுவாங்க. இதோடைய உள்பொருள் ஏதாவது இருக்குமான்னு நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தோம்னா கண்டிப்பாக உள்பொருள் இருக்கும். ஏன்னா அவங்கெல்லாம் சிலேடையாக பேசக்கூடியவங்க. ஒரு சொல் சொன்னாங்கன்னா ரெண்டு இருக்கும், ரெண்டு அர்த்தம் இருக்கும். ஸோ ஆழ்ந்து யோசித்து பார்த்தீங்கன்னா செல்வத்தில் பெரிய செல்வம் காதால் வாங்குகிற செல்வம், நல்ல பேச்சு. நாங்கள் நல்ல பேச்சு பேசுனா அதை காதால் வாங்குறது நல்ல செல்வம். இப்போ கண்ட பேச்சும் பேசுதே, இப்போ கிடைக்கிற நாட்டில் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம காதில் வாங்கினோம்னா அது செல்வமாகுமா? ஆகாது இல்லையா? அப்போ வள்ளுவர் எதை தான் செல்வம்னு சொல்லியிருப்பார்? ஆழ்ந்து பாருங்கள். நாங்கள் நல்ல விஷயங்கள் பேசும்போது நீங்கள் மௌனமாக இருக்கீங்க, உங்கள் உள்மனம் பேசாமல் எங்கள் பேச்சை கவனிக்குதுன்னு நாங்கள் நம்புகிறோம். உண்மைதானே? போர் அடிக்குதா? அதை நீங்கள் உள்ளே நம்புனீங்கன்னா அதுதான் பெரும் செல்வமா. அப்போ மௌனம்தான் மிகப்பெரிய செல்வம்ங்கிறத அவர் சிலேடையாக அப்படி சொல்லியிருக்கார். அப்படி ஒவ்வொரு குறளுக்கும் வேறு வேறு அத்தியாச அது அர்த்தங்கள் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆகவே மௌனம் வந்து எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் நம்மளை வந்து தீர்த்து வச்சுட்டு எனர்ஜி ஃபுல்லாக ஆக்கிடும். ஓகேங்களா? அதனால் நம்ம ஒவ்வொரு மனிதர்களுமே இந்த புத்தகத்தை படிச்சுட்டு தூக்கி போட முதல்ல படிக்கணும். தயவு செய்து. மிக குறைந்த பக்கமே எழுதியிருக்கிறேன். நிறையா எழுதுனோம்னா படிக்க மாட்டாங்கிறதுனால மிக குறைந்த பக்கம் எழுதியிருக்கிறோம். மொத்த புத்தகமே அறுபத்தி நாலு பக்கம்தான். அதில் மேட்ரே நாற்பத்தி நாலு பக்கம்தான். அதை கொஞ்சம் ஆழ்ந்து படிங்க. அதுக்குள்ளே உங்களுக்கு ஏதாவது டவுட் வந்ததுன்னா எப்போ வேணால் அதில் இருக்கிற என்னுடைய நம்பரை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஏன்னா உங்களில் ஒரு பத்து பேர் மௌனமாக இருந்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதாவது என்ன, மௌனமாக இருந்தால் நான் வாயை மூடிக்கிட்டு பத்து நாள் இருக்கேன்னா எல்லாருமே இருக்கலாம் வாயை மூடிக்கிட்டு, மனசை மூடிக்கிட்டு இருக்கணும் இல்லையா? அதனால் பாபா சொல்கிற மாதிரி நான் இருக்கிறேன் கவலைப்படாதேன்னு அவர் சொல்லிட்டு போயிட்டார் இல்லையா? இப்போ நான் இருக்கேனே, நீ எங்கே இருக்கேனே கேட்டுக்கிட்டு தெரிகிறோம். அது அதனால் அவர் அவர் இருக்காருங்கிறது மேலே நம்பிக்கை வைக்க வேண்டும். அவர் செய்வும் வரை பொறுமையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அதனுடைய தன்மை. அது வந்து ரொம்ப நிதானமாக நம்ம யோசித்து செயல்பட வேண்டியதெல்லாம் இல்லை. உடனே யோசித்து உடனே செயல்பட்டாகணும். காலம் ரொம்ப குறுகியது, ரொம்ப ரொம்ப குறுகியது. நாளை செய்யலாம் நாளை செய்யலாம்னு நம்ம எத்தனை வேலையை தள்ளி வச்சுருக்கோம்னு யோசிச்சு பாருங்கள். அதனால் மிக விரைவில் எல்லோருக்கும் எல்லா நலமும் கிடைக்கணும். இந்த மௌனம் புத்தகத்துக்காக வந்திருக்க அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றிகள்.
இதில் தொடர்ந்து இந்த மௌனம்ங்கிறத வந்து சில பயிற்சிகளாக நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். ஓகேங்களா? அதனால் ஒரு நாள் பயிற்சி மௌனம் அப்படின்னு ஒன்று கொடுத்துட்ருக்கோம். அது காலையில் எட்டு மணிக்கு ஆரம்பிக்கும், நைட்டு சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் தொடரும். பயிற்சி எடுக்கிறவங்க அத்தனை பேரும் அமைதியாக இருப்பாங்க, நான் பேசிக்கிட்டே தான் இருப்பேன். இப்போ எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, எல்லாரும் போய் கங்கையில் குளிக்கலாம், பாவம் போவோம், கங்கையில் கங்கை பாவம் எப்படி போவோங்கிற மாதிரி உங்களுடைய பாவங்கள், அதாவது உங்களுடைய மௌனத்தை நான் பேசி என் பக்கம் திருப்புறதுனால உங்கள் மனசை வந்து நான் வந்து பிளாங்க் ஆக்குறேன். ஸோ மௌனம் முடியும் போது உங்களுடைய மனம் அமைதியாக இருக்குங்கிற ஒரு மேஜிக்கை நீங்கள் அந்த மௌனத்தில் உணரலாம். அந்த மாதிரியான பயிற்சிகள்லாம் உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் கலந்துக்கிட்டு தொடர்ந்து மௌனத்தை அதிகப்படுத்தினீங்கன்னா உங்களுடைய இல்லற பிரச்சனைகள், மன பிரச்சனைகள் எல்லாம் நீக்கம் செய்து கொள்ளலாம். கழிவு நீக்குதல்னு ஒரு பயிற்சி இருக்கு இல்லையா, அது மாதிரி நம்ம உடம்புல இருக்கிற மனக்கழிவுகளையும் நம்ம அப்பப்போ நீக்கிறதுக்கு பேர் தான் மௌனம். தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த கழிவுகள் நீங்காது, கழிவுகள் சேரும். உங்களுடைய பேச்சில் சொந்தக்காரங்க வருவாங்க, உற்றார் வருவாங்க, உறவினர் வருவாங்க இல்லையா? நீங்கள் என்னை பார்த்த சினிமா வரும், அரசியல் வரும், கண்டதும் வரும். அவ்வளோதும் உங்கள் மனசுக்குள்ளே போய் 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 கழிவுகளாக இருக்கிறது. நேர்மையான விஷயங்கள் ஏதாவது இருக்கான்னா பகவானை பற்றி விஷயந்தான். எத்தனை பேருக்கு மைண்டுக்குள்ளே பகவானை பற்றி விஷயம் இருக்கிறது சந்தேகம். அதனால் நம்ம இந்த மாதிரி விழாக்கள் கூப்பிடும் போதும், கோயிலில் மணி அடிக்கும் போதும் நம்ம இறைவனுடைய சித்தாந்தம் நமக்கு வரும். அதெல்லாம் கொஞ்சம் ஆழ்ந்து பார்த்து என்னென்னமோ தர்மம்னு சொல்கிறோம், அதெல்லாம் மேலோங்கி வரணும். ஆங்காங்கே புது புது மகான்களையும் கடவுள்களையும் நிர்மாணித்து உங்களுக்காக வச்சுட்டு உட்காந்துருக்குறோம். அதனால் பக்தர்கள் எல்லோரும் நீங்கள்லாம் மனம் வைத்தால் எல்லாம் நடக்கும், மனம் வைத்தால் எல்லாம் நடக்கும். இப்போ அது மாதிரி குரு வழிபாடுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அந்த குருவை வந்து நம்ம வணங்கணும். ஏன்னா இந்த தான்கிற அகங்காரம் இருக்கிற வரைக்கும் குருவை வணங்க மாட்டீங்க. இப்போ ஒரு இடத்துல உங்கள் வீட்டுக்குள்ளே இங்கே இருந்தீங்கன்னா வந்து வந்து விழுந்து வணங்கிட்டு போவீங்க. இப்போ நடக்கும். நம்ம அச்சுதானந்த சாமியை எல்லாருமே இப்போ துன்பப்படுத்துவோம், அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி உதவி வாங்குவோம். இங்கே அதே மாதிரி ஐயா நம்ம வீட்டுக்கு வர்றாருன்னு வச்சுங்களேன், இல்லை நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு வர்றேன்னு வச்சுங்களேன், வணங்க மாட்டோம். உண்மையான விஷயம். ஏதோ நெருக்கமானவங்க வணங்குவோம், மற்றவங்க வணங்க மாட்டோம். ஏன் தெரியுமா? அகங்காரம். நம்ம பெரியப்பா முன்னாடி போய் விழுவுறதா, நம்ம தாத்தா முன்னாடி விழுவுறதா அப்படின்னு நம்ம ஒரு அகங்காரம். அப்போ குருவுக்கு சரியான மரியாதை கொடுக்க நம்ம பழகணும். குருவுக்கு சரியாக பரி மரியாதை கொடுக்கறதில்ல. பாபா வந்து குருவை இறுக்கி பிடிங்கன்னு சொன்னான்னா அவர் லைவாக வாழ்ந்தப்போ அவர் அவர் குரு அவர் சொன்னார். இப்போ அவர் கடவுள் பகவான். இப்போ யாரா குருவா யார் குருவாக இருக்காங்களோ அவங்கள தான் இப்போ இறுக்கி பிடிங்கன்னு சொல்கிறார். அவருடைய செய்திகளை அடுத்தடுத்த தலைமுறைக்கு ப கடத்துபவர்களே குருக்கள் இல்லையா? அதனால் அதெல்லாம் ரொம்ப சின்சியராக யோசித்து செயல்பட்டு நம்முடைய வாழ்க்கையை சீராக்கிக்கணும், சிறப்பாக நடத்திட்டு போகணும். ஒருபோதும் நம்முடைய துன்பத்துக்கோ மன கஷ்டத்துக்கோ ஆளாகக்கூடாது, நம்மளால் அடுத்தவங்க கஷ்டப்படக்கூடாது. அந்த மாதிரி ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தோம்னா நம்ம கூடுமான வரைக்கும் மௌனமாக இருப்போம்னு நான் நம்புகிறேன். அதனால் அந்த மௌனத்தின் மூலம் தவம்ங்கிறத நீங்கள் ஒவ்வொருத்தரும் அதை உணர்ந்துக்கிட்டு அந்த பயிற்சியை எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் சிறப்பாக நம்ம அதில் வந்து ஆழ்ந்து போகலாம். ஏன்னா நீங்கள் பகவான் பாபா பெரும்பாலும் மௌனமாக இருந்தார். ஐயா நம்ம எங்களுடைய வாழும் குருவாகி அச்சுதானந்த பாபா அழகாக சொன்னார். முதல்ல குருவை தேடினார், தேடி தேடி அலைஞ்சார், கடைசியாக குருவை பிடிச்சிட்டாரு. பிடிச்சதுக்கப்புறம் மௌனத்துக்கு போயிட்டார். இப்போ தான் எனக்கே புரியுது அது.
நான் இப்படி தான் பண்ணியிருக்கிறேன் போல் இருக்குது. அது கரெக்டாக ஐயா சொன்னதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா ஐயா ஒவ்வொரு விஷயங்கள் சொல்லும் சொல்கிற மாதிரி தான் நடந்துகிட்ருக்கு லைஃப்பில். அதனால் இப்போ நான் அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டேன். அடுத்த கட்டம்னா என்னென்னா கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். ஓகேங்களா? இந்த மௌனம் மிகப்பெரிய ஞானத்தை கொடுக்கும். அது கிடைக்குதா இல்லையா, இப்போ எனக்கு கிடைச்சிருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது. என்னுடைய நடவடிக்கை தான் அதை வெளிப்படுத்தும். ஸோ அந்த மௌனம் எனக்கு ஞானத்தை கொடுக்குது கொடுக்குங்கிறது அது அடுத்த கட்டம். ஞானம் என்பது மரணத்தையே மரணத்தை பற்றி தெளிவை எனக்கு கொடுக்கும், அதுவே ஞானம். ஆகையினால இது எனக்கு கடைசி கட்டம்னு நான் தைரியமாக சொல்லிக்கிறேன். அது கூட நம்ம சொல்ல மாட்டோம், அதுக்கும் நம்ம பயம். அதனால் குருவை முழுமையாக சரணடைங்கள். ஒப்புக்கு சரணடைகிறதுல புண்ணியம் இல்லை. குருவை பார்த்தா பார்த்த இடத்துல உழணும், பார்த்த இடத்துல த தரிசனம் பண்ணணும், பார்த்த இடத்துல அவங்கள சாஷ்டாங்கம் நமஸ்காரம் பண்ணணும். அது நம்ம பண்ணுறோமாங்கிறது அவங்கவுங்க நம்ம நினச்சிக்க வேண்டியது. ஏன்னா அந்த மரியாதையை நம்ம முழுமையாக கொடுக்கும் பொழுது தான் குருவுடைய மன இயல்பு நம்மை வாழ்த்தும். நேச்சராகவே ஒரு வைப்ரேஷன் நமக்குள்ளே உண்டாக்கும். அது நம்ம உயர உயர கொண்டு போகும். அதனால் நம்ம வந்து அவர் மேலே மரியாதை வச்சுருக்கோம் தான் நம்ம சொல்லிக்கலாம். இருந்தாலும் மரியாதை இதெல்லாம் இருக்குது. ஆனால் அந்த பணிவு இருக்கு இல்லையா, அந்த பணிவு வந்து அந்த இயல்பாக வரும். அதனால் எல்லா இடங்களிலுமே எந்த இடம் நமக்கு பெரியவங்க தாழ்ந்தவங்க நாங்கிற அகங்காரம் இல்லாமல் விழுங்க. ஏன்னா எனக்குள்ளே ஒரு பதவின்னு ஒன்று இருந்ததுன்னா, என் குரு பதவிக்கு இருக்கிற இடங்களில் உள்ளே வந்தார்னா சம்மந்தப்பட்ட அந்த பதவி சம்மந்தப்பட்ட ஆட்கள் இருக்கிற இடத்துல நான் குருவை வணங்க மாட்டேன். ஏன்னா அவங்க எதையாவது என்ன நினச்சிருவாங்களோன்னு எனக்குள்ள ஒரு அகங்காரம். அதெல்லாம் இல்லாமல் நாம் எப்போதும் எங்குமே குருவை வணங்க வேண்டும். ஏன்னா குருவுடைய வனபா வழிபாட்டுக்கு உண்டான டைம் இதுதான். ஏன்னா லோகம் முடிய போகிறது, அதான் டைம். அதனால் அனைவரும் புராணங்களை சொன்ன மாதிரி முப்பத்து முக்கோடி தேவர்கள்னு சொல்லுவாங்க. இந்த உலகம் தன்னுடைய அழிவை நோக்கி நெருங்கும் பொழுது முப்பத்து முக்கோடி பேர்கள் தவத்தின் ஆற்றலால் தன்னை அழிக்க முடியாத அளவிற்கு மாற்றி வைத்திருப்பார்கள். அவர்கள் தேவ நிலையை எய்துவார்கள்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? அதனால் அந்த நிலையை அடைபவர் அத்தனையுமே அந்த தென்முக கடவுள் மாதிரி தட்சிணாமூர்த்தி மாதிரி மௌன நிலையில் இருப்பாங்க. தென்முக கடவுள் தட்சிணாமூர்த்தி அடிக்கடி வந்து மௌன கடவுள்னு சொல்ல மௌன குருன்னு சொல்கிறோம். அது தவறு. அது மௌன கடவுள், மௌனம், மௌனத்தில் இருக்கும். அதனால் மௌனம் நமக்கு எல்லா கலைகளையும் கற்பிக்கும். நான் சொன்ன மாதிரி உங்களுடைய அத்தனை துன்பங்களையும் அது போக்கும். ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் ஒரு மணி நேரம் நம்ம மௌனமாக இருந்து பார்க்கலாம். போக போக ஒரு வாரம் இருந்து பார்க்கலாம். முடிஞ்சால் நாற்பது நாள் பார்க்கலாம். எனக்கு இன்னொரு குருவாகிய இருபது வயதில் என்னை ஏற்றுக்கொண்டு என்னை எல்லா கலைகளும் கற்பித்த வேதாத்திரி மகரிஷி அவர்கள் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருப்பார். அவருடன் நூற்றி எட்டு நாளுக்கு ஒரு முறை விரதம் இருந்திருக்கிறோம் நாங்கள். நூற்றி எட்டு நாட்கள். அப்போ நான் கவனித்து பார்த்தேங்க. அதை தாண்டி நான் மிகப்பெரிய தொழில் செய்து அதை அழித்துவிட்டு மீண்டும் பாபாவிடம் சரணடைந்தது, குருவை தேடல படிச்சிருப்பீங்க. பாபாவிடம் சரணடைந்த பிறகு பிறகு நான்கு ஆண்டுகள் என்னை மௌனத்தில் இருக்க வைத்தார். நான்கு ஆண்டுகள் நான் மௌனத்தில் இருந்தேன்.
அதெல்லாம் இப்போ உட்காந்து யோசிச்சு போனால் நான் இருக்கணும்னு நினச்சி இருக்கல, யதார்த்தமாக நடந்தது என் வாழ்க்கையில். யதார்த்தமாக நடந்ததுனால நான் அதை வந்து பதார்த்தமாக எடுத்துக்கிட்டேன். ஸோ நீங்கள் அந்த மாதிரி இருந்துடாதீங்க. எனக்கு அது புரியல, இப்போ புரியுது. இப்போ புரிஞ்சு பலனேதும் இல்லை, வயது அறுபதை நெருங்குகிறது. அது மாதிரி நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு இப்போ ஒரு பெரிய ஒரு நிறுவனத்தை உற்பத்தி வச்சுவிட்டு போயிட வேண்டியது தான். இப்போ நான் அதிலிருந்து என்னத்தை பார்த்தேன் அப்படி ஒன்று இருக்கு இல்லையா? இங்கே அனைவரும் அனைத்து நலன்களும் பெறணும், ஆரோக்கியமாக இருக்கணும், அற்புதமாக இருக்கணும் அப்படின்னா காலத்தோடு பயிர் செய். நம்ம டயத்தை விட்டுட்டு விட்டுட்டு வந்துகிட்டே இருக்கோம். ஆனாலும் பதிமூணு வயதுலேருந்து தவத்தை கற்றுக்கிட்டு இருக்கிறவனே நான் அப்படி சொல்கிறேன். நாம் நீங்கள் எல்லாம் எப்படி சொல்ல வேண்டும் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். அதனால் இதெல்லாம் பெரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பெல்லாம் பிடிச்சங்க. பெரியவர்கள் செய்தெல்லாம் போர் அடிக்கிறோமோன்னு நினச்சிக்காதீங்க. நாங்கள் போர் தான் அடிப்போம். ஏன்னா இது வந்து சினிமா பாட்டு இல்லை, சினிமா இல்லை, செல்லு இல்லை இல்லையா? தூங்க போகும்போது படுத்துட்டு அண்ணாந்து பார்க்குற செல்லு இல்லை. இது வாழ்க்கை. வாழ்க்கை தத்துவம் நமக்கு கொஞ்சம் கசக்கத்தான் செய்யும். இந்த பரதநாட்டியம் அது இதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக கொஞ்சம் தேனோடு சேர்ந்து கொடுக்கலான்னு நினைக்கிறோம். அது அம்மா அழகாக சொன்னாங்க. அந்த பொறுமையை வந்து இந்த பரதநாட்டியம் பொறு பொறுமையும் கற்றுக் கொடுக்கிறது பரதநாட்டியம். எல்லாம் ஆயக்கலைகள் அறுபத்தி நாலு சும்மாவா என்ன? நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். இந்த புத்தகம் அறுபத்தி நாலு பக்கம் தான். இந்த புத்தகம் அறுபத்தி நாலு பக்கம். அது எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரில. ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஆயக்கலைகள் அறுபத்தி நாலு சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் இந்த அறுபத்தி நாலு புத்தகத்தையும் அறுபத்தி நாலு பக்கத்தையும் கரைத்து குடித்து மௌனத்திற்கு ஓடிவிடு. மௌனத்துக்கு உள்ளே போயிட்டீங்கன்னா அது தானாக கலைகள் எல்லாம் வந்துடும். உங்களை அத்தனை பேருக்கும் தெரிஞ்சிருக்கும், நான் படிக்கவே இல்லை, நான் படிக்கலை. ஆனால் இந்த புத்தகங்கள் எழுதியிருக்கோம், இதெல்லாம் வந்திருக்குன்னா காரணம் ஒன்று மௌனம், இன்னொன்று இருக்குது. நான் பாபான்னு சொல்ல மாட்டேன், அச்சுதானந்த ஐயாவுக்கு தெரியும், பாபான்னு சொல்ல மாட்டேன். ஆனால் ஏன்னா இந்த மாதிரி யோக்கியமாக ஒழுங்காக இருக்கிறவனை அந்த குரு தேர்ந்தெடுத்துக்கிறாரு. பாபாங்கிறவரும் வல்லபருங்கிறவரும் ஸ்ரீபாதன் தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. அப்போ நம்ம கரெக்டாக இருந்துட்டோம்னா அவங்க தேர்ந்தெடுத்துருவாங்க, நம்ம தேடி போகணும்னு அவசியமே இல்லை. அப்போ காலையில் என்னுடைய பதிமூணு வயதுலேருந்து காலையில் மூன்று மணிக்கு எழுகின்ற பழக்கம், அது என்ன தியானத்துக்காக எந்திரிச்சேன்னா இல்லை, வறுமை வேலை செய்யறதுக்காக எந்திரிச்சேன், மூணு மணிக்கு எந்திரிச்சேன். அதுவே பழக்கமாயிற்று இன்று வரை. இப்பொழுதுதான் தெரியுது, இந்த மாதிரி பெரியவர்களோட பழகும்போது தான் தெரியுது மூணு மணிக்கு எந்திரிச்சா ஞானம் கிடைக்கும்னு. அப்போ மௌனமும் காலை எழுதலும் ஒருபோதும் மனிதனை துன்பப்படுத்தாது, அவனை கீழே தள்ளாது, மேலே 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 உயர்த்திட்டு போயிட்டே இருக்குங்கிறதுக்கு நான் ஒரு சாட்சி, நான் ஒரு உன்னதமான சாட்சி. ஏன்னா என்னிடம் படிப்பில்லை, செல்வம் இல்லை. இன்று வரை ஐயா என்னுடைய முன்னோடி அச்சுதானந்த ஐயா மாதிரி நான் எதையும் சேர்த்து வைக்கும் பழக்கம் இல்லை, சேர்த்து வைக்க மாட்டேன். அதில் சத்தியமான உண்மையாக இருக்கிறேன். அவர் போன்று இருக்க ஆசைப்படுகிறேன். நான் அவரை பார்த்து பொறாமைப்பட்டிருக்கிறேன். இவர் எப்படி ஊர் ஊராக இப்போ தான் சிரடியிலேருந்து வந்து உட்காந்துருக்காரு ஐயா. நம்முடைய ஐஏஎஸ் ஐயா சொன்னார், என்ன எனர்ஜி உங்களுக்குன்னு சொன்னார். இன்றைக்கி எனர்ஜி காட்டி தான் ஆகணும், முடிச்சுட்டு போய் படுத்து தூங்கிடுவோம். எனர்ஜி தான் அதெல்லாம் இவரிடமிருந்து வந்தது, இவரை பார்த்து பார்த்து வந்தது. ஐயா தூங்கவே மாட்டார். இமாச்சல் பிரதேஷ் போவார் ஐயா. ரொம்ப நம்மளாம் விரைவில் இமாச்சல் பிரதேஷ் சந்திக்கிற சந்திப்போம்னு நினைக்கிறேன்.
அங்கேருந்து நே திருடியிலேருந்து நேராக இங்கே வந்திருக்காரு, நேராக இங்கே வந்திருக்காரு, அவ்வளோதான். உட்காந்துருக்காரு பாருங்க. நாளைக்கு கேரளா போகிறாரு. தொடர்ந்து ரன்னிங்லேயே இருக்கார். அவ்வளோ ஒரு எனர்ஜி. ஆக நமக்கு பிடிக்குது பிடிக்கலங்கிறதெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சுடுங்க. இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் அத்தனை வா பேருடைய வாழ்க்கையிலையும் பிற பல பல மாற்றங்களை கொடுக்கக்கூடியதுக்கு அந்த மௌன யோகி இன்றைக்கி பிரார்த்தனை செய்வார். அவர் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கார். தனியாக உட்காந்து செய்யணும்னு அவசியமே இல்லை. அந்த அந்த நம்பிக்கையும் அந்த அவருடைய செயல்பாடே அதுதான். நம்பிக்கை பொறுமை தான் அவருடைய செயல்பாடே. அது மாதிரி இவங்கெல்லாம் இவர்களுடைய பெரியவர்கள். இவர்களுடைய ஐயா கிரீட் ரேட்டிங் கம்பெனிக்கு போனேன், அசந்து போயிட்டேன் அசந்து போயிட்டேன் வியந்து போயிட்டேன். என்ன வேணால் வார்த்தைகளை போட்டுக்கலாம். ஏன்னா நான் அந்த மாதிரி ஒரு சுறுசுறுப்பான கம்பெனியை பார்த்ததில்லை, நான் பார்த்ததில்லை. நான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். நான் இவனுடைய நண்பர் பாலாஜி அவர்கிட்ட சொன்னேன், பழைய படம் எம்ஜிஆர் படத்தில் கொல்லக்கூட்ட கும்பல் இப்படி தான் பரபர பரபரன்னு செயல்படுவாங்க, அந்த மாதிரி செயல்படுறாங்கன்னா ஒரு சின்சியாரிட்டி, நேர்மை, அது இவர்கிட்ட இருந்து வந்ததில்லை, இவங்க அப்பா அம்மாட்டேருந்து வந்தது. அவங்க அப்பா அம்மா பார்த்து கரெக்டாக வளர்ந்ததுனால அவருக்கு வந்தது இல்லையா? அப்போ நம்ம எதை பார்க்கணுன்னா அப்பா அம்மாவை தான் பார்க்க மாட்டோம் அந்த காலத்தில். சரி, குருவையாவது பார்த்து வள வளருவோமே, அவ்வளோதானே. ஸோ அதனால் அவ்வளோ அற்புதமான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி உலகம் முழுவதும் பூஜா பொருட்களை கொண்டு சேர்க்கின்ற ஒரு உன்னதமான பணியை செஞ்சிட்ருக்கிற கிரீட் ரேட்டிங் ஐயா, இவங்கெல்லாம் நம்முடைய கலெக்டராக இருந்து ஓய்வு பெற்ற நம்ம மகாபாரதி ஐயா, அவருடைய வாழ்க்கை மிகப்பெரியது. அவருடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஆக்சிடெண்ட்டில் அவருடைய ஒரு கையை இழந்திருக்கிறார். உங்களை நீங்கள்லாம் பார்க்கும்போது ஐயா த தவறாக எடுத்துக்கொள்ளாதீங்க, உங்கள் எல்லாருக்குமே அந்த மோட்டிவேஷன் வரணும். நீங்கள் அவர் சாதாரணமாக பேசிட்டு உட்காந்துட்டாரு, அவர் ஒரு ஒரு கையை இழந்திருக்கிறாரு. ஆனால் அதுக்கப்புறம் தான் படித்து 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 மேலே வந்தார், மேலே வந்திருக்கார். நான் அறுபத்தி அஞ்சு அறு அறுபது வயசை நெருங்கிட்டேன்னு கஷ்டப்படுறேன். ஐயா முப்பத்தி ரெண்டு வயசுல அந்த கையை இழந்துட்டு அதுக்கப்புறம் தான் படித்து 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 அதில் அவர் ஒரு வார்த்தை சொன்னார். நான் அவர் வீட்டுக்கு போயிருக்கும்போது சொன்னார், அதுக்கப்புறம் தான் கை இந்த கையை வச்சு பழகுனாராம், எல்லாத்தையுமே எழுதுறதுக்கு சாப்பிட்றதுக்கெல்லாம் பழகுனாராம். இறைவன் எவ்வளோ பெரியவன் தெரியுமா? அது மாதிரி ஏதாவது நமக்கு அனுபவம் கொடுத்தானா? ஒரு அனுபவம் கொடுக்கல. நம்மளெல்லாம் வெட்டியாக படிச்சிருக்கிறான் பகவான். அதனால் இம்மாதிரியான பெரிய பெரிய மனிதர்கள், எழு எண்பதை தொடப்போகின்ற அம்மா மாலினி கணேச அம்மா, இவர்கள்லாம் பெரும்பாலும் நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா நான் யோசிக்கிறேன், இவர்கள் எல்லாரும் எப்போதோ ஒவ்வொரு காலகட்டத்தில் மௌனமாக இருந்திருப்பாங்க. நிச்சயம் மௌனமாக இருந்திருப்பாங்க. நிறையா பேசுகிறோம் பேசுகிறோங்கிறாங்க. ஆனால் அந்த மௌனமாக இருக்கிறதும், இந்த காலையில் எழுவதும், இந்த சூரிய நமஸ்காரம் பண்ணுவதும், அதுதான் இங்கே கொண்டாந்து உட்கார வச்சிருக்கு. இவங்க நாலு பேரும் செய்வாங்கங்கிறது எனக்கு தெரியும். அதெல்லாம் அவங்க செய்கிறாங்க. இப்போ இருக்கிற வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் ஏழு மணி எட்டு மணிக்கு எழுந்திருப்பது நமக்கு உயர்வை தராது. ஒவ்வொரு நாளும் காலையில் அதிகாலை எழுந்திருப்பவன் ஒருபோதும் தோல்வி அடைய மாட்டான். ஏன்னா நீங்கள் காலையில் நாலரை மணிக்கு எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா ஆறு மணி இந்த உலகம் விழிக்கிற வரைக்கும் நீங்கள் மௌனமாக தான் இருப்பீங்க. உங்கள் மனசு அதிகமாக ஓடாது, மனசு ஓடாது. அப்போ ஆல்ஃபாங்கிற ஒரு கதிர் நம்ம உடம்புல உற்பத்தி ஆகி நம்முடைய மனசை கூலாக வச்சுருக்கோம். ஏன் காலையில் எந்திரிச்சு படிங்க, காலையில் எந்திரிச்சு எல்லா வேலையும் செய்யுங்கன்னு சொல்கிறாங்கன்னா அதுதான். காலை பொழுது நாலரைக்கு எந்திரிச்சிங்கன்னா ஆறு வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக மௌனமாக இருக்கலாம். நம்ம கலாச்சாரம் மிகுந்த பெருமக்கள், சனாதன தர்மத்தை காக்கிற பெருமக்கள், நாமே காலையில் இப்பொழுது எழுவதில்லை.
ஓகேங்களா? அதனால் இனிமே இனியாவது இனி வரும் காலங்களில் ஒரு சுறுசுறுப்பாக இருக்கணும், வேகமாக இருக்கணும். இந்த மாதிரியான நல்ல கருத்துக்களை உள்வாங்கி சிறப்பான சேவைகள் செய்யணும், இறை சேவை செய்யணும் என்று வாழ் என்று கூறி இந்த விழாவிற்கு வந்திருக்கிற அனைவரும் பொற்பாதம் கமலங்களையும் நான் என்னுடைய நன்றியையும் அன்பையும் காணிக்கையாக்கி என்னுடைய புத்தகத்துக்காகவும் இந்த மௌனத்தின் மூலம் தவத்தை புத்தகமாக வெளியீடு வெளி ஆக்கி கொண்டு வருவதற்கு பெரு உறுதுணையாக இருந்த அன்பு சகோதரி மாதங்கி பாலாஜிக்கு மாதங்கி பாலாஜி அவர்களுக்கும், என்னுடைய அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும், சாய்பாபாவின் அன்பு சொந்தங்களுக்கும், என்னுடைய அன்பு உடன்பிறப்பு சுந்தர் சாய் அவர்களுக்கும், மற்ற அனைத்து நண்பர் நண்பர்களுக்கும், யாராவது விட்டுருந்தா கோச்சுக்காதீங்க. ஸோ அதனால் எனக்கு வந்து அந்த ஒரு நாகரிகம் தெரியாது, அதனால் படிக்கலைங்கிறதுனால தான் அவங்க சொல்லிட்டேனே, அந்த உடனே நன்றி சொல்ல தெரியாது. நண்பமாக உங்களை எல்லாம் நான் சார்ந்திருக்கிறேன், என்னை காவந்து செய்து கொள்ளுங்கள், என்னை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அதனால் உங்கள் நீங்கள் இல்லாமல் நான் இல்லை. இது தனித்தனியாக நன்றி அது இதுன்னு சொல்கிறதுக்கு ஒன்றும் வாய்ப்பு கிடையாது. யதார்த்தமாக எளிமையாக வாயில் வராத பேசிக்கிட்டு அன்பாக எளிமையாக நான் வாழ்க்கை நடந்து நடத்த வேண்டும் என்று நினைக்கின்றேன். அப்படியே செல்கிறேன். நடுவில் பார்த்தால் என்னை கட்டுப்பிடித்துக் கொள்ளுங்கள், அன்பு காட்டுங்கள், என்னையும் உங்களோடு சேர்த்து அழைத்துச் செல்லுங்கள். பாபா இருக்கிறார், நமக்கெல்லாம் மேன்மையாக அந்த சத்குரு சாய்நாதனும் பகவான் இருக்கிறாரு. அவர்கள் நம்மையெல்லாம் சேர்ந்து அற்புதமாக காப்பாற்றுவார் என்று சொல்லி அனைவருக்கும் எனது நன்றியை சமர்ப்பித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
வேதனே மனசான.